விட்டு கொடுக்கிறோம். உம்முடைய செம்மையான பரிசுத்த தூய தேவ ஆவியானவருடைய ரத்தம் ஆண்டவரே, பரிசுத்த தேவ ஆவியானவருடைய அபிஷேகம் ஆண்டவரே இந்த காலைவேளையில் எங்கள் மத்தியில் ஊற்றப்படட்டும். ஆண்டவரே, எங்கள் மத்தியில் உம்முடைய கரம் அசைவாடுவதாக, உம்முடைய தழும்புள்ள கரத்தின் தொடுதல் எங்களுக்குள்ள காணப்படுவதாக. ஜீவனுள்ள தேவனுடைய ரத்தம் எங்களை கழுவி எங்களை சுத்திகரிக்கட்டும், எங்களை பரிசுத்தப்படுத்தட்டும். ஆண்டவரே, உம்முடைய வல்லமை எங்கள் மத்தியில் காணப்படட்டும். ஆண்டவரே, ஒரு விசை கூட நீர் எங்கள் மத்தியில் எழுந்தருளுவீராக ராஜா. ஆண்டவரே, உம்மை நோக்கி பார்த்து, ஆண்டவரே உம்மை உணர்ந்து, ஆண்டவரே உம்மை அறிந்து, ஆண்டவரே இந்த காலைவேளையில் நாங்கள் ஆராதிக்க உம்மை தொழுது கொள்ள தகப்பனே எங்களுக்கு உதவும்படியாய் செபிக்கிறோம். தகப்பனே, ஒரு விசை கூட ஆண்டவரே எங்களுக்குள்ள ஆண்டவரே நீர் ஆண்டவரே உலாவும்படியாய் செபிக்கிறோம். நாங்கள் ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயமாக மாற்றப்படட்டும். தகப்பனே, நீர் உம்முடைய ஆலயத்திற்குள்ளாக வந்து வாசம் பண்ணும்படியாய் ஆண்டவரே இந்த காலை வேளையில் நாங்கள் வேண்டுதல் செய்கிறோம். தகப்பனே, ஒரு விசை கூட ஆண்டவரே உமக்கு முன்பாக ஆண்டவரே எங்களை தாழ்த்தி எங்களை அர்ப்பணிக்கிறோம் ராஜா. இந்த ஆலய ஆராதனைக்கு விரோதமாய் கிரியை நடப்பிக்கிற எல்லா பொல்லாத பிசாசின் அந்தகார வல்லமைகள் நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கடிந்து அப்புறப்பட்டு போவதாக. ஒரு மனுஷனுடைய கால்களும் இதற்கு விரோதமாய் எழும்பி வர முடியாதபடி, ஒரு மனுஷனுடைய நினைவுகளும் இதற்கு விரோதமாய் இல்லாதபடி தகப்பனே எங்களை சுற்றிலும் வேலி அடைப்பீராக. உம்முடைய சட்டைகள் நிழலில் எங்களை மறைத்துக் கொள்வீராக ராஜா. தொடக்கம் முதல் முடிவு வரைக்கும் உம்முடைய ஆளுகை காணப்படட்டும். எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளும், எங்களை நடத்தும். வர தடைப்பட்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளை எங்கள் மத்தியில் கொண்டு வாரும். எங்கள் மீட்பரும் எங்கள் இன்ப ரட்சகருமாய் இருக்கிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் வேண்டுகிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். உங்க முகத்தை பார்க்கணுமே ஏசையா, உங்க முகத்தை பார்க்கணுமே ஏசையா, உங்க முகத்தை பார்க்கணுமே ஏசையா, உங்க முகத்தை பார்க்கணுமே ஏசையா. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. எந்தன் பாடுகள் வேதனை மறைந்துவிடும், எந்தன் துயரங்கள் கலக்கங்கள் மாறிவிடும். எந்தன் பாடுகள் வேதனை மறைந்துவிடும், எந்தன் துயரங்கள் கலக்கங்கள் மாறிவிடும். உங்க முகத்தை பார்க்கணுமே ஏசையா, உங்க முகத்தை பார்க்கணுமே ஏசையா, உங்க முகத்தை பார்க்கணுமே ஏசையா, உங்க முகத்தை பார்க்கணுமே ஏசையா. யோர்தானின் வெள்ளங்கள் விலகிவிடும், எரிகோவின் மதில்களும் இடிந்து விழும். யோர்தானின் வெள்ளங்கள் விலகிவிடும், எரிகோவின் மதில்கள் இடிந்து விழும். உங்க முகத்தை பார்க்கணுமே ஏசையா, உங்க முகத்தை பார்க்கணுமே ஏசையா, உங்க முகத்தை பார்க்கணுமே ஏசையா, உங்க முகத்தை பார்க்கணுமே ஏசையா. எங்கள் தேசத்தின் கட்டுகள் முறிந்து விடும், எங்கள் சபைகளில் எழுப்புதல் பரவிவிடும். எங்கள் தேசத்தின் கட்டுகள் முறிந்து விடும், எங்கள் சபைகளில் எழுப்புதல் பரவிவிடும். உங்க முகத்தை பார்க்கணுமே ஏசையா, உங்க முகத்தை பார்க்கணுமே ஏசையா, உங்க முகத்தை பார்க்கணுமே ஏசையா, உங்க முகத்தை பார்க்கணுமே ஏசையா. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. 1ஆம் தேதியினுடைய பிரசங்கத்தினுடைய இரண்டாவது பாகம் என்று இதை கூட சொல்லலாம். ஏன்னா 1ஆம் தேதி அதிகாலையில் இதை குறித்து தான் நம்ம தியானித்தோம். கவனியுங்கள், 1 கொரிந்தியர் 2:2 சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறையப்பட்ட அவரையே அன்றி வேறொன்றையும் உங்களுக்குள்ளே அறியாதிருக்க தீர்மானித்திருந்தேன். சிலுவையில் அறையப்பட்ட கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. இந்த வார்த்தைகள் ரொம்ப மிக முக்கியமானவைகள். இந்த இடத்திலிருந்து தான் முழு உலகத்திற்கும் ரட்சிப்பு தொடங்குகிறது. இதற்கு முன்பாக ரட்சிப்பு என்கிற வார்த்தை ஒரு உலகளாவிய வார்த்தையாக இருந்தது இல்லை. ஒரு உலகளாவிய வார்த்தை அப்படின்னா யூனிவர்சல் வேர்டு என்று சொல்லுவார்கள். Before crucifixion of Christ, the word salvation is not a universal word. ஒரு உலகளாவிய வார்த்தையாக கிறிஸ்துவின் சிலுவைக்கு முன்பாக ரட்சிப்பு என்கிற வார்த்தை இல்லை. ஆனா கிறிஸ்துவின் சிலுவைக்கு அப்புறம் ரட்சிப்பு என்கிற வார்த்தை சொல்லப்பட்டாலே அந்த வார்த்தையினுடைய அர்த்தம் எங்க போய் நிற்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிலுவையில் தேவன் உங்களுக்கும் எனக்கும் உண்டாக்கின அந்த ரட்சிப்பில் போய் தான் நிற்கும். அதனால தான் பவுல் அப்போஸ்தலன் சொல்லுகிறார், இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறையப்பட்ட அவரையே அன்றி வேறொன்றையும் நான் உங்களுக்குள்ளே அறியாதிருக்க தீர்மானித்திருந்தேன் என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார்.
அங்க உண்டான ரட்சிப்பு தான் முழு உலகத்திற்கும் அது சென்று, முழு உலகத்துக்கும் அது சென்றது. உலகத்தின் கடைசி பரியந்தம் வரைக்கும் அது சென்றது. ஏசாயாவுல தீர்க்க தரிசனமாக இதை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. ஏசாயா 49ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். யாக்கோபின் கோத்திரங்களை எழுப்பவும் இஸ்ரவேலில் காக்கப்பட்டவர்களை திருப்பவும் நீர் எனக்கு தாசனாய் இருப்பது அற்பமான காரியமாய் இருக்கிறது. நீர் பூமியின் கடைசி பரியந்தமும் என்னுடைய ரட்சிப்பாய் இருக்கும்படி உம்மை ஜாதிகளுக்கு ஒளியாக வைப்பேன் என்றார். நீ பூமியின் கடைசி பரியந்தமும் என்னுடைய ரட்சிப்பாய் இருக்கும்படி உம்மை ஜாதிகளுக்கு ஒளியாக வைப்பேன் என்றார். அப்போ ரட்சிப்பு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினால உண்டாகிறது. அது சிலுவையில் அவர் செய்து முடித்து விலையேற பெற்ற ஈவாக அதை நமக்கு கொடுத்திருக்கிறார். அந்த ரட்சிப்பு பூமியின் கடைசி பரியந்தம் வரைக்கும் செல்லுகிறது. பூமியின் கடைசி பரியந்தம் வரைக்கும் செல்லுகிறது. சிலுவையில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய கரங்களில் கால்களில் அடித்த ஆணியினுடைய சத்தம், அவர் சிலுவையில் கூக்குரலிட்ட அவருடைய பலவீனத்தின் நிமித்தம், பாடுகளின் நிமித்தம், வேதனைகளின் நிமித்தம் அவர் கூக்குரலிட்ட சத்தம் பரலோகத்தில் தொனித்தது, பரலோகத்தில் கேட்டது, பரலோகத்தில் பெரும் சத்தமாய் அது கேட்டது. சிலுவையில் அவர் கைகளில் அடிக்கப்பட்ட அந்த ஆணியினுடைய சத்தம், அந்த ஆணி அடிக்கும்போது ஏற்பட்ட சத்தம், அதோடு கூட அவர் கூக்குரலிட்ட சத்தம் பரலோகத்தில் கேட்டது. பிதாவாகிய தேவன் என்ன பண்ணார் தெரியுமா? அது பரலோகத்தில் கேட்கப்பட்ட அந்த சத்தத்தை பூமி முழுவதும் எதிரொலிக்க செய்தார். பூமி முழுவதும் அது எதிரொலித்தது. பூமி முழுவதும் அது எதிரொலித்தது. ஏதோ ஒரு சின்ன நாட்டில் யாரும் அறியாதிருக்கிற ஒரு காரியமாக அவருடைய மரணம் ஏற்படுத்தப்படவில்லை. ஏதோ ஒரு மனிதனுடைய மரணமாக அந்த மரணம் ஏற்படுத்தப்படவில்லை. சிலுவையில் அவருக்கு சொல்லொண்ணா பாடுகளை அவர் அனுபவித்தார், சொல்லொண்ணா வேதனைகளை அவர் அனுபவித்தார். இன்றைக்கும் மூலை முடுக்கெல்லாம் அந்த வேதனைகள், அந்த பாடுகள், அந்த கண்ணீர், அவர் கூப்பிட்ட சத்தம், அவர் தொனித்தது, சிலுவையில் நடந்த எல்லா காரியங்களும் பூமியின் கடைசி பரியந்தம் வரைக்கும் அது போயிருக்கிறது. இது பிசாசுக்கு புரியாத ஒரு விஷயம். ஏதோ ஒரு மூலையில் நடந்து முடிஞ்சிரும் அப்படின்னு அவன் நினைச்சான். ஆனால் அது மூலையில் நடந்து முடிகிற காரியம் இல்லை. அது பூமியின் கடைசி பரியந்தமும் போகிற ஒரு காரியமாக அந்த காரியம் இருந்தது. அந்த காரியம் இருந்தது. அவருடைய மகிமை, அவருடைய தேவத்துவம், அவருடைய வல்லமை சிலுவையில வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. பாடுகளை தான் பார்த்தாங்க, வேதனையை தான் பார்த்தாங்க, கண்ணீரை தான் பார்த்தாங்க. ஆனா அவருடைய தெய்வீக வல்லமை, அவருடைய தெய்வீகத்துவம், அவருடைய மகிமை சிலுவையில் வெளிப்படுத்தப்பட்டது. சிலுவையில் வெளிப்படுத்தப்பட்டது. அது உலகம் முழுவதும் இன்றைக்கும் பரம்பி இருக்கிறது. உலகம் முழுவதும் அது பரம்பி இருக்கிறது. கவனியுங்கள், ஒரு மனிதனுடைய மரணமாக அது இருந்திருந்தா அந்த மரணம் இவ்வளவு தூரம் போயிருக்குமா? ஒரு மனிதனுடைய மரணமாக இருந்திருந்தா அந்த மரணத்திற்கு இவ்வளவு தூரம் கடந்து போகிறதற்கு வல்லமை இருந்திருக்குமா? கவனிச்சு பாருங்க. ஒரு மனுஷன் செத்து போயிருந்தா, சிலுவையில் அறையப்பட்டு மரித்திருந்தா அந்த மரணம் இவ்வளவு பேரை ரட்சித்திருக்குமா? இவ்வளவு பேரினுடைய வாழ்க்கையை அது மாற்றி இருக்குமா? இவ்வளவு சபைகள் உருவாகி இருக்குமா? அது மனிதனுடைய மரணம் அல்ல, அது தெய்வத்தினுடைய வல்லமை. அது தெய்வத்தினுடைய வல்லமை. அது தெய்வத்தினுடைய வல்லமை. அது மனிதனுடைய மரணம் அல்ல. அந்த மரணம் தெய்வத்தினுடைய வல்லமையாய் இருந்தது. மரணத்தை ஜெயமாய் விளங்குகிறவருடைய வல்லமையாய் அந்த வல்லமை இருந்தது. அதனால தான் அது உலகம் முழுவதும் அது புறப்பட்டு போனது என்று சொல்லி பார்க்கிறோம். சிருஷ்டிப்பில் வெளிப்படுத்தப்பட்ட தேவனுடைய அனந்த ஞானம், வல்லமை, அவருடைய நற்செயல், அவருடைய அற்புதம் சிலுவையில வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. சிருஷ்டிப்புல தேவனை எப்படி நீங்க பார்க்க முடியுமோ அதே போல சிலுவையில தேவனை நீங்கள் பார்க்க முடியும். சிலுவையில நீங்கள் தேவனை பார்க்க முடியும். சிருஷ்டிப்புல தேவனை நாம் பார்க்க முடியும். அதே போல அதே அனந்த ஞானம், அதே வல்லமை, அதே அற்புதம், அதே கிரியை சிலுவையிலும் உண்டாக்கப்பட்டிருக்கிறது. சிலுவையில அதை நம்மால பார்க்க முடியும். 1ஆம் தேதி இந்த வசனத்தை நான் காண்பித்து கொடுத்தேன். ஏசாயா 45ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம்.
இஸ்ரவேலின் தேவனும் இரட்சகருமாகிய நீர் மெய்யாகவே
இஸ்ரவேலின் தேவனும் இரட்சகருமாகிய நீர் மெய்யாகவே உம்மை மறைத்து கொண்டிருக்கிற தேவனாய் இருக்கிறீர்.
உம்மை மறைத்துக் கொண்டிருக்கிற
கவனியுங்க, இஸ்ரவேலின் தேவனும் இரட்சகருமாகிய நீர் மெய்யாகவே உம்மை மறைத்து கொண்டிருக்கிற தேவனாய் இருக்கிறீர். தேவனுடைய குணாதிசயங்களில் ஒரு முக்கியமான குணாதிசயம் அவர் தம்மை மறைத்து கொண்டிருக்கிறது. அவர் தம்மை மறைத்துக் கொள்வது. வெளியரங்கமாய் அவர் தம்மை வெளிப்படுத்தவே மாட்டார். வெளியரங்கமாய் அவர் தம்மை வெளிப்படுத்தவே மாட்டார். அவருடைய கிரியைகளை நாம் பார்க்கும்போது அதுல தேவன் வெளிப்படுவார். வெளியரங்கமாக அவர் வெளிப்படவே மாட்டார். அவர் தம்மை மறைத்துக் கொள்ளுகிற தேவனாய் இருக்கிறார். சிலுவையில தேவன் தம்மை மறைத்து கொண்டார். அவருடைய தெய்வீகத்தை மறைத்து கொண்டார். அவருடைய தேவ வல்லமையை மறைத்து கொண்டார். தேவ பெலனை மறைத்து கொண்டார். தேவ ஞானத்தை மறைத்து கொண்டார். அவர் தம்மை மறைத்துக் கொள்ளுகிற தேவனாய் இருக்கிறார். இன்னொரு வசனத்தை கூட நீங்க புதிய ஏற்பாட்டில் வாசிக்க முடியும். லூக்கா 24ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தை எடுத்து வாசிங்க பார்க்கலாம்.
அவரை அறியாதபடிக்கு
ஆனாலும் அவரை அறியாதபடிக்கு
அவருடைய கண்கள் மறைக்கப்பட்டிருந்தது.
அவர்களுடைய கண்கள் மறைக்கப்பட்டிருந்தது. ஆனாலும் அவரை அறியாதபடிக்கு அவர்களுடைய கண்கள் மறைக்கப்பட்டிருந்தது. தேவன் தம்மை மறைத்துக் கொள்ளுகிற தேவனாய் இருக்கிறார். அவரை அறியாதபடிக்கு நம்முடைய கண்கள் மறைக்கப்பட்டிருக்கிறது. நீங்க வெறுமன சிலுவையை பார்க்க மாட்டா, அங்க கதறுதல் தான் தெரியும், அங்க பாடுகள் தெரியும், அங்க வேதனை தெரியும், ஒரு மனிதனுடைய உச்சக்கட்ட கொடூரமான தண்டனை தெரியும். வெறுமனை நீங்க சிலுவையை பார்க்கும்போது அந்த காரியங்கள் தான் வெளிப்படும். தேவன் தம்மை சிலுவையில் மறைத்து கொண்டிருக்கிறார். தேவன் தம்மை சிலுவையில் மறைத்து கொண்டிருக்கிறார். சிலுவையிலும் இதுதான் நடந்தது. தெய்வத்தை சிலுவையில் அறைகிறோம் என்று அவர்கள் அறியாதிருந்தார்கள். தேவனை சிலுவையில் அறைகிறோம் என்று அவர்கள் உணராதிருந்தார்கள். வானாதி வானங்களை உண்டு பண்ணின கர்த்தாதி கர்த்தரை அவர்கள் சிலுவையில் அறைகிறோம் என்று அறியாதிருந்தார்கள். தேவன் என்கிற காரியமெல்லாம் மறைக்கப்பட்டிருந்தது. கிறிஸ்துவின் தெய்வத்துவம் மறைக்கப்பட்டிருந்தது. அவரை பார்க்கும்போது நமக்கு அவருடைய ரூபம் விரும்பத்தக்கதாய் இல்லாதிருந்தது என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அவர் அசட்டை பண்ணப்பட்டவராய் இருந்தார், மனுஷரால் புறக்கணிக்கப்பட்டவராய் இருந்தார், துக்கம் நிறைந்தவராய் இருந்தார், பாடு அனுபவிக்கிறவராய் இருந்தார். அவர் தேவனால் அடிக்கப்பட்டு வாதிக்கப்படுகிறவரை போல இருந்தார், சிறுமைப்பட்டவராக இருந்தார். அவர் அடிபட்டு வாதிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு சிதைக்கப்பட்டு உருக்குலைந்து போய் இருந்தார். அந்த காட்சி நமக்கு பார்க்கும்போது வெளிப்படுகிறது. வேதம் அப்படிதான் அதை வர்ணிக்கிறது. ஆனால் அவருடைய தெய்வீகத்துவம், அவருடைய தெய்வீக வல்லமை, அவர் சிருஷ்டிகர்த்தாவாய் இருந்தது, மரணத்தை ஜெயமாக விளங்கினது, மரித்தோரை உயிரோடு எழுப்பினது, அற்புதங்களை செய்தது. அவருடைய தெய்வீக செயல்கள் எல்லாம் சிலுவையில் மறைக்கப்பட்டிருந்தது, சிலுவையில் மறைக்கப்பட்டிருந்தது. அதனாலதான் சிலுவையை குறித்த உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியமாய் இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. சிலுவையை குறித்த உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியமாய் இருக்கிறது. ஏன் தெரியுமா?
அங்க அவர்கள் அவருடைய பாடுகளை பார்க்கிறார்கள். அடிக்கப்பட்டு, வாதிக்கப்பட்டு, நொறுக்கப்பட்டு, ஒடுக்கப்பட்டு, சிதைக்கப்பட்டு, உருக்குலைக்கப்பட்டிருக்கிற ஒரு மனுஷனை பார்த்து, இவர் மூலமாய் உங்களுக்கு ரட்சிப்பு வருகிறது, இவர் மூலமாய் உங்களுக்கு ஆசீர்வாதம் வருகிறது, இவர் மூலமாய் உங்களுக்கு விடுதலை வருகிறது என்று சொன்னா யாரும் அதை ஏற்றுக்கொள்ளுகிறதா இல்லை. ஏன் தெரியுமா? அப்படி பார்க்கிற ஒரு மனிதனை தெய்வம் என்று சொன்னால் உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்குன்னு சொல்லுவாங்க. உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? அநேகருக்கு அந்த உபதேசம் பைத்தியக்காரத்தனமாய் இருக்கிறது என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஆனா உண்மையில் நடந்த காரியம், அவருடைய பாடுகளுக்கு மத்தியில், அவருடைய வேதனைக்கு மத்தியில், அவருடைய துன்பங்களுக்கு மத்தியில், அவருடைய கதறலுக்கு மத்தியில், அவர் தேவ கோப ஆக்கினியை ஏற்றுக்கொண்டதின் மத்தியில் அவர் தம்முடைய தெய்வீகத்தை மறைத்து வைத்திருந்தார். தமது தெய்வத்துவத்தை அவர் மறைத்து வைத்திருந்தார். அவர் தேவன் எனப்படுவதை மறைத்து வைத்திருந்தார். அவர் தன்னை ஆராதிக்கப்படுவதை மறைத்து வைத்திருந்தார். அவர் சிலுவைக்குள்ள அவருடைய எல்லா தேவ பரிபூரணத்தையும் அவர் மறைத்து வைத்திருந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். யோவான் புஸ்தகத்தில் 2 வசனங்கள் தெளிவாய் நமக்கு அவருடைய தெய்வீகத்தை குறித்து, தெய்வத்துவத்தை குறித்து சொல்லுகிறது. யோவான் 14ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தை நாம் வாசிக்கிறோம். கர்த்தர் சொல்லுகிறார், என்னை கண்டவன் பிதாவை கண்டான் என்று சொல்லுகிறார். அதே அதிகாரம் யோவான் 14ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில் அவர் சொல்லுகிறார், அதற்கு இயேசு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னை அல்லாமல் ஒருவனும் பிதாவின் இடத்தில் வரான் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். சொல்றார், என்னை கண்டவன் பிதாவை கண்டான். என்னை பார்க்கிற இல்ல, பிதாவை நீ பார்க்கிற அப்படின்னு சொல்றார். என்னை இல்லாமல் ஒருவனும் பிதாவின் இடத்துல வருவதில்லை என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். திருத்துவத்தில் இரண்டாம் நபர், பிதா குமாரன் பரிசுத்த ஆவியானவர், திருத்துவத்தில் இரண்டாம் நபர். அவர் சொல்றார், என்னை கண்டவன் பிதாவை கண்டான், என்னை அல்லாமல் ஒருவனும் பிதாவின் இடத்தில் வரவே முடியாது. அவரை கண்டவன் பிதாவை கண்டான், அவராலே அல்லாமல் ஒருவனும் பிதாவின் இடத்தில் போக முடியாது. இப்படிப்பட்ட தெய்வீக தன்மையை உடையவர் பிதாவை காணலாம். அவரை பார்த்தா அவர் வழியாய் பிதாவின் இடத்திற்கு போய் சேரலாம். ஆனா அவரை தான் கொண்டு போய் சிலுவையில் அறைந்தார்கள். அவரை தான் சிலுவையில் அறைந்தார்கள். ஒரு கண்களும் அவருடைய தெய்வத்துவத்தை பார்க்க முடியவில்லை. ஒரு கண்களும் அவருடைய தெய்வீகத்தை பார்க்க முடியவில்லை. அவர் தன்னை சிலுவையில் மறைத்து கொண்டார். அவர் தன்னை சிலுவையில் மறைத்து கொண்டார். இப்போ ஒரு கேள்வி முழு உலகத்திலும் இருக்கும், இப்படிப்பட்டவரை எப்படி நான் தெய்வமாக பார்க்க முடியும்? இப்படிப்பட்டவரை எப்படி நான் தெய்வமாக பார்க்க முடியும்? ஆனால் அவரோடு கூட அறையப்பட்ட 2 கள்வர்களில் ஒருவன் அவரை தெய்வமாக பார்த்தான்.
அது எப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவன் பார்த்தான் தெரியுமா? சுற்றி தூஷிக்கிற வார்த்தைகள், சுற்றி தூஷிக்கிற வார்த்தைகள். தேவாலயத்தை 3 நாட்களுக்குள்ளே இடித்து அதை கட்டுகிறவனே உன்னை நீயே ரட்சித்துக் கொள் என்று கதறினார்கள். நீ தேவனுடைய குமாரனே ஆனால் சிலுவையிலிருந்து இறங்கி வா என்று சொன்னார்கள். மற்றவர்களை ரட்சித்தான், தன்னைத்தான் ரட்சித்துக் கொள்ள திராணி இல்லை என்று சொன்னார்கள். தன்னை தேவனுடைய குமாரன் என்று சொல்லி தேவன் மேல் நம்பிக்கையாய் இருந்தானே, தேவன் இவன் மேல் அன்பாய் இருந்தால் இப்பொழுது இவனை ரட்சிக்கட்டும் என்று சொன்னார்கள். மற்றும் அநேக தூஷண வார்த்தைகளை சொல்லி அங்க ஒரே தூஷண வார்த்தைகள், அவருடைய தெய்வீகத்தை கேலி பண்ணுகிற வார்த்தைகள். மரித்தோரை எழுப்பினானே, இவன் மரியாமல் இருக்க செய்ய முடியாதா என்று சொல்லி அவரை தூஷித்தார்கள். ஒரே தூஷண வார்த்தைகள். அங்க சுற்றி இருந்த போர் சேவகர்கள் தூஷிக்கிறார்கள், பிரதான ஆசாரியனுடைய வேலைக்காரர்கள் தூஷிக்கிறார்கள், கூடியிருந்த ஜனம் தூஷிக்கிறார்கள். தங்கள் தலைகளை துலுக்கி என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அவ்வளவு தூஷணமான வார்த்தைகள் அவர் காதுகளில் எட்டி கொண்டிருக்கிறது. சரீரத்தில் ஒரு பக்கம் வேதனை, சரீரத்தில் ஒரு பக்கம் பாடு, சரீரம் அங்கு சொல்ல முடியாத வேதனையில் இருக்கிறது. அதை விட அங்கு அவர் காதுல விழுகிற அந்த தூஷண வார்த்தைகள், சில சமயம் அடியை விட ஒரு மனுஷர் பேசுகிற வார்த்தை ரொம்ப கொடுமையாக நம்மளை பாதிக்கும். 2 அடி அடிச்சிருக்கலாம், ஆனால் அதை விட அந்த வார்த்தைகள் இருக்கு பாருங்க, அது நம்முடைய சரீரத்தை ரொம்ப வேதனைப்படுத்தும். இப்போ அவருக்கு சரீரத்திலையும் அடிகள், பாடுகள், கஷ்டங்கள், வாதிக்கப்படுகிறார், அடிப்படுகிறார், உதைக்கப்படுகிறார், மிதிக்கப்படுகிறார், பிற்கப்படுகிறார், ஒடுக்கப்படுகிறார். தூஷணமான வார்த்தைகள் அங்கிருந்து அப்படியே எழும்பி வருது. ஒவ்வொரு வார்த்தைகளாக அவர் காதுகளில் விழுகிறது. ஒரே வேதனையின் மேல வேதனை, பாடுகளின் மேல பாடுகள். சோர்ந்து போகிறார், தாகத்தோடு இருக்கிறார். அந்த வார்த்தைகள் கேட்க முடியவில்லை, அந்த வலிகள் தாங்க முடியவில்லை. கண்ணீர் விடுகிறார். என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர்? ஏலி ஏலி லாமா சபக்தானி. அதுக்கும் கூட ஒரு கமாண்ட் வருது. இவன் எலியாவை கூப்பிடுகிறான். அவர் துடித்து போகிறார். அவருடைய வேதனை தாங்க முடியாத வேதனை. சிலுவையில் எதையெல்லாம் அவர் மறைத்து வைத்தார். தம்முடைய கரத்தினால் வானாதி வானங்களை சிருஷ்டித்தார். அந்த கரம் ஆணி அடிக்கப்பட்டிருக்கிறது. தம்முடைய கரத்தினால் மனிதர்களை சிருஷ்டித்தார். அந்த மனிதன் அவர் மீது சொல்லொன்னா கொடுமையான காரியங்களை அவர் சரீரத்திற்கு செய்து, இன்னும் சொல்லொன்னா வார்த்தைகளை, தூஷண வார்த்தைகளை அவருக்கு முன்பாக பேசி கொண்டிருக்கிறான். அவர் எல்லாவற்றையும் மறைத்து வைத்து விட்டார். தேவன் தன்னை மறைத்து கொண்டிருக்கிற தேவன், அவரை காணாதபடிக்கு நம் கண்கள் மறைக்கப்பட்டிருக்கிறது.
ஒரே வேதனையினால், பாடுகளினால், கஷ்டத்தினால், அந்த தூஷண வார்த்தையினால் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிற நேரத்தில் இந்த பாலைவனத்தில் ஓயாசிஸ் என்று சொல்லுவார்கள், பாலைவன நீரோடை, பாலைவன பூஞ்சோலை, சுற்றி பாலைவனம், எங்குமே ஒரு இளைப்பாறுதல் இல்லை, ஒரு தண்ணீர் இல்லை, தாகம் தீர்க்க முடியாத ஒரு காரியம். திடீர்னு பார்த்தா ஒரு பூஞ்சோலை வரும் பாலைவனத்தில். அங்கு நீரூற்றுகள் இருக்கும், அங்கு பேரிச்ச மரங்கள் இருக்கும். தாகத்திற்கு அந்த நீரூற்றின் தண்ணீரை குடிப்பார்கள், அந்த பேரிச்சம்பழத்தை தங்கள் பசிக்கு புசிப்பார்கள். அவ்வளவு ஒரு மனதுக்கு சந்தோஷமா இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு காரியம் சிலுவையில் அவருக்கு அருகாமையில் எல்லாம் தூஷண வார்த்தைகள், அருகாமையில் ஒரு ஜெபம் வருது. ஒரு ஜெபம் தன்னுடைய சத்தம் கேட்கிறது. அந்த ஜெபத்தினுடைய சத்தத்தினுடைய முதல் வார்த்தையே அவரை அசைத்திருக்கும். என்னன்னு சொல்லி ஜெபிக்கிறான் தெரியுமா? ஆண்டவரே, ஆண்டவரே. அப்படியே அந்த தூஷண வார்த்தைகளின் மத்தியில, அந்த கேடான வார்த்தைகளின் மத்தியில, அவமானமான வார்த்தைகளின் மத்தியில, அந்த அடிகளின் மத்தியில, அந்த வேதனைகளின் மத்தியில தனக்கு பக்கத்துல ஒரு சத்தம் வருகிறது, ஆண்டவரே, ஆண்டவரே. அருமையான தேவனுடைய ஜனமே, அந்த சத்தம், அந்த ஜெபத்தினுடைய சத்தம் முழு உலகத்தையும் அசைத்து போட்டது. தெரியுமா உங்களுக்கு? முழு உலகத்தையும் அசைத்து போட்டது. அது வரைக்கும் தெய்வம் என்று சொல்லப்படுகிற காரியங்கள் வேறு விதமாக உலகத்துல பிரதிபலித்துக் கொண்டிருந்தது. அதெல்லாம் பட்டும் பீதாம்பரமும் உடுத்தியதா இருக்கும், பொன்னும் நகையும் அணிந்ததா இருக்கும், அதெல்லாம் பெரிய பெரிய அலங்காரம் உடையதா இருக்கும். ஆனா முதல் முறையாக வரலாற்றில் அடிக்கப்பட்டு, நொறுக்கப்பட்டு, கைவிடப்பட்டு, கதறி கொண்டிருக்கிற ஒரு மனிதனை ஒருவன் தெய்வமாக பார்க்கிறான். ஆண்டவரே, நீர் உம்முடைய ராஜ்யத்தில் வரும்போது அடியேனை நீர் நினைத்தருளும் என்று சொல்லி ஜெபிக்கிறான். எப்படி இருந்திருக்கும் தெரியுமா ஆண்டவருக்கு? யாருமே பார்க்க முடியாத அவருடைய தெய்வீகத்தை, யாருமே பார்க்க முடியாத அவருடைய தேவ பலனை, வல்லமையை, யாருமே பார்க்க முடியாத அவருடைய குமாரன், தேவ குமாரன் என்கிற காரியத்தை, அவருடைய ராஜ்யத்தை ஒருவன் பார்க்கிறான். சுத்தி தூஷண சத்தம், ஒரு ஜெபம் அவருக்கு நேராக வருகிறது. சுத்தி தூஷண சத்தம், ஒரு ஜெபம் அவருக்கு நேராக வருகிறது.
அவருக்கு நேராக ஒரு ஜெபம் வருகிறது. அந்த ஜெபத்தை அவர் பார்க்கிறார். அந்த ஜெபத்திற்கு உடனே பதிலை தருகிறார். நீ இன்றைக்கு என்னோடு கூட பரதீசில் இருப்பாய். ஏன்னா என்னை அல்லாமல் ஒருவனும் பரலோகத்துக்குள்ள வந்து பிதாவை பார்க்க முடியாது. என்னை அல்லாமல் ஒருவனும் பிதாவின் இடத்துல வர முடியாது. என்னை பார்க்கிறவன் தான் பிதாவை பார்க்க முடியும். நீ என்னை பார்த்துட்ட, நீ பிதாவை பார்த்துட்ட. நீ என்னை பார்த்துட்ட, நீ பிதா இருக்கிற இடத்துக்கு நீ வரப்போற. நீ பரதேசுக்கு வரப்போற. நீ பரதேசுக்கு வரப்போற. அங்க வந்து இளைப்பாரி இருக்க போற. ஒரு நாள் பரலோகத்துக்குள்ள பிரவேசிச்சு நீ பிதாவை பார்க்க போகிறாய். அந்த ஜெபம் இருக்கு பாருங்க, அதுதான் சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவுக்கு முன்பாக ஏறெடுக்கப்பட்ட முதல் ஜெபம். சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவுக்கு முன்பாக ஏறெடுக்கப்பட்ட முதல் ஜெபம் அதுதான். அந்த முதல் ஜெபமே ஒருத்தனை பரலோகத்துக்குள்ள கொண்டு போயிடுச்சு.